உருளைக்கிழங்குல கிரேவி செஞ்சாலும் சரி, வறுவல் செஞ்சாலும் சரி, குருமா செஞ்சாலும் சரி, எப்போவுமே அதோட பிரியர்கள் அதிகமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு ஸ்வீட் கிரேவி தான் வந்து பார்த்திங்கன்னா செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம கடையில் போய் நல்லா ஸ்வீட்டான உருளைக்கிழங்குன்னு சொன்னாலே அவங்களே கொடுப்பாங்க. நார்மலாக அது கிடைக்கும் எல்லா கடையிலையும். அந்த உருளைக்கிழங்கு அண்ட் பச்சை பட்டாணி நல்லா வேக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சு கடாய் சூடானதும் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஸோ எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு மட்டும் போட்டுக்கோங்க. உளுந்தம்பருப்பு எதுவுமே ஆட் பண்ணலை. கடுகு மட்டும் போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். ஸோ இந்த இதுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நீளமாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ அது நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஒரு நாலு கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா ஃப்ரை பண்ணோடனே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு நாலே நாலு பல் பூண்டு வீட்டில் இடிச்சுக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே சேர்க்கலை, இஞ்சியும் சேர்க்கலை, வெறும் பூண்டு மட்டும் தான் ஆட் பண்ணுறோம். ஸோ அந்த பூண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ நல்லா வதக்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நல்லா இந்த மாதிரி கீரி போட்டுக்கோங்க. அது இந்த கிரேவிக்கு செம்ம டேஸ்ட்டை கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பொடிசு பொடிசாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ நல்லா தக்காளி வதங்கணும். தேவையானா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். ஸோ நீங்களும் தேவைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் மசாலா சேர்க்க போகிறோம். மஞ்சப்பொடி, மிளகாய்த்தூள் அண்ட் கரம் மசாலா மூணுமே ஒட்டுக்காக போட்டு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம எப்போவுமே ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வெந்திருக்கணும், ரொம்ப மசிச்சிடாதீங்க. ஸோ கொஞ்சம் பீசஸ் இருக்கிற மாதிரி உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும் இந்த இதோட, ஓகேங்களா. ஸோ நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு இந்த பதத்துக்கு வந்துடும். ஸோ ரொம்ப கெட்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை கெட்டியாகவே இருந்தாலும் ஓகே, நீங்கள் சுடுதண்ணி ஊற்ற வேண்டாம். நான் கொஞ்சமாக சுடுதண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஒரு கொதி வரட்டும். ஸோ கொதி வரவுமே ஒரு தட்டை வச்சு மூடி ஒரு மூணு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஸ்லிம்மில் வச்சுருங்க அடுப்பை. ஸோ இந்த மாதிரி ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. நான் சொன்ன மாதிரி நல்லா ஸ்லிம்மில் வைக்கணும் அடுப்பு, ஓகேங்களா. ஸோ ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, பிடிச்சிரும். ஸோ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்வீட் குருமா வந்து கிடச்சிரும். ஸோ இதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம அப்படியே மாற்றிட்டு அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு நம்ம அப்படியே பரிமாற ஆரம்பிச்சிடலாம். செம்மையாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி அப்புறம் பூரி இதுக்கெலாம் வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக விட்டோம்னா குஸ்காக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஸோ வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி அவங்க கொடுத்துருங்க. நாளைக்கு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.